5 வருஷம் இஎம்ஐயா எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் பே பண்ணிக்கலாம்.
என்ன சார் சொல்றீங்க? 0% இன்ட்ரெஸ்டா?
0% இன்ட்ரெஸ்ட். 2500 பேருக்கு மேலே நம்மகிட்ட பிளாட்டாக வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி 750 வீடுக்கு மேலே கட்டி எல்லாருக்கிட்டையும் சாவி கொடுத்தாச்சு. இப்போ இந்த சைட்டில் மட்டும் ஒரு 20-25 வீடு கட்டியாச்சு, எல்லாமே குடியிருக்காங்க.
Railway ஸ்டேஷன்ல இருந்து எவ்வளவு தூரம்க்கா?
2 kilometres just.
Just 2 kilometres.
Hospitals பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து 5 to 10 minutes travel time தான். வெரி ஸ்வீட்டாக இருக்கும் தண்ணி.
Okay, 10 அடியிலே தண்ணி இருக்கு.
10 அடியிலே தண்ணி இருக்கு.
வீடுகளை பொறுத்த வரைக்கும் 90% வரைக்கும் பேங்க் லோன் எடுத்து கொடுக்குறேன் நான்.
நம்ம ஒரு தலைமுறை 2 தலைமுறை ஹாப்பியா ஜாலியா இருக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கோம். இப்ப டைட்டில் பார்க் அங்க டெவலப் ஆயிருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த இது டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏரியால உங்களுக்கு இடமே கிடைக்காதுங்க.
இந்த
வெறும் 21 லட்சத்துக்கு இப்படி ஒரு வீடு நல்லா சூப்பரா செம்மையா இருக்குங்க. Hi, welcome and welcome back to my channel Jaisri lifestyle. ஒரு ஸ்டேஜ்ல பிஃபோர் கொரோனாலாம் பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு செவ்வாப்பேட்டிலலாம் ஒரு 700 rupees 800 ருபீஸ்க்குலாம் நம்ம ஸ்கொயர் ஃபீட் பார்த்துருப்போம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா அது விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆவடி பட்டாம்பிராம் அந்த பைபாஸ் லைன் வருது பார்த்தீங்களா, ஓவர் ஃபிளை வருது. அதனால இது ரொம்ப வேல்யூபிளா ஒரு சின்ன கறிக்கட்டை வந்து இப்போ வைரமா ஜொலிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இங்கேயும் ஆனா நம்மளுக்கு வேணும் அதே பர்சன்டேஜ் அதே மாதிரி வேணும், ஒரு 20-21 லட்சத்துல வீடு வேணும், அதுவும் என் பட்ஜெட்குள்ள வேணும்னா சத்தியமா முடியும். அது எங்கன்னு பாக்குறீங்களா? இந்த இடத்துல தான் இந்த வீடை காட்டுறேன், பார்த்துட்டு டிசைட் பண்ணலாம். 20-21 லட்சத்துல வீடு கிடைக்குமான்னு இப்போ வரைக்கும் ஒரு பெரிய டவுட் இருக்குல்ல. எனக்கு கூட அந்த டவுட் இருக்குங்க. ஏன்னா நான் வீடு கட்டின கஷ்டத்துல சொல்றேன், 40 லட்ச ரூபாய் இல்லாம கட்ட முடியல. பட் 500 ஸ்கொயர் ஃபீட்ல 486 ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம வீடு சூப்பரா கட்டிக்க முடியும். பிஃபோர் கொரோனா மிஸ் பண்ணிட்டோம், ஆஃப்டர் கொரோனா இப்ப மிஸ் பண்ணவே கூடாது. அதுவும் 21 லட்சத்துல இந்த வீடு நமக்கு சொந்தமாகும்னா நம்புவீங்களா? நம்பி தாங்க ஆகணும். இது மொத்த டீடைல்ஸும் நம்மளுக்கு சொல்ல போறது தேவி அக்கா தான். ஹலோ அக்கா, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? உங்க கம்பெனி பேர் சொல்லுங்க அக்கா.
Poovai construction private limited,
Poovai construction. இப்ப நம்ம இருக்கும் இந்த இடத்துக்கான பேர் சொல்லுங்க.
Golden acre, Sevvapet,
Golden acres, Sevvapet. Okay, இது Railway ஸ்டேஷன்ல இருந்து எவ்வளவு தூரம்க்கா?
2 kilometres just.
Just 2 kilometres. அந்த ஃபிளைஓவர் போகுது பாத்தீங்களா, அதுல இருந்து ஒரே ரோடு தாங்க வந்து இங்க கனெக்ட் ஆகுது. ரொம்ப ஈஸியா இருக்கு. ரொம்ப நச நசன் கச கசன்லாம் இல்லாம இப்படி திரும்பி அப்படி திரும்பிலாம் இல்லாம ஒரே ஸ்ட்ரெயிட் ரோட்ல இருக்கிறதுனால நம்மளுக்கு இது என்னைக்கா இருந்தாலும் வேல்யூவா இருக்கும். அக்கா, இங்க என்னென்னலாம் பண்றீங்க? பக்கத்துல schools என்ன இருக்கு, colleage என்ன இருக்கு, ஹாஸ்பிட்டல் என்ன இருக்கு சொல்லு.
இப்போ ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, ஜஸ்ட் 1 கிலோமீட்டர்ஸ்.
ஓகே,
இப்போ புதுசாக நியூவாக பார்த்தீங்கன்னா வேலம்மாள் வித்யாலயா வேப்பம்பட்டில் ரெடி ஆகிட்டு
வேப்பம்பட்டுல வேலம்மாள் ஸ்கூல் இருந்துட்டா போதுங்க. நீங்க எங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கினாலும் இங்க இருந்து அந்த ஸ்கூல் போயிடலாம், அங்க இருந்து அந்த ஸ்கூல் போயிடலாம், மாத்திடலாம் ஈஸியா.
இந்த அங்கேருந்து இந்த ஸ்கூல் போயிடலாம்.
ஓகே,
கவர்மெண்ட் ஸ்கூல் ஜஸ்ட் ஒரு 900 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு.
சூப்பர்.
ஓகே,
சோ ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் 2-3 ஸ்கூல் பக்கத்துலயே நிறைய இருக்கு.
கேரமல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, ஜெயா இருக்கு, எல்லாமே ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்.
ஓ, ஓகே,
ஹாஸ்பிட்டல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து 5 to 10 minutes travel time தான் ஹாஸ்பிட்டல்ஸ்.
10 நிமிஷம். ஒரு எமர்ஜென்சினா கூட 10 நிமிஷத்துல ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ரீச் ஆயிடலாம்.
இன்ஸ்டிடியூஷன், காலேஜஸ் எல்லாம் எங்கக்கா இருக்கு?
காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Sriram engineering college, Bajran engineering college, ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நம்ம லொகேஷன்ல இருந்து.
ம் ம் எல்லாமே 3 கிலோமீட்டர். ஓகே, ஒரு பைக் எடுத்தோமா நம்ம எல்லாத்துக்குமே அக்சஸ் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்ப ஹைலைட்டடா இருந்தது இந்த வீடு. அக்கா இந்த வீடு பத்தி சொல்லுங்க. ரொம்ப காம்பாக்டா கியூட்டா கட்டி கொடுத்துருக்கீங்க. ஒரு 2 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை தான் இருக்கீங்க. எனக்கு ரொம்ப பெருசா இருக்கு, மெயின்டைன் எல்லாம் பண்ண முடியலன்னா செம்ம சூப்பரா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா. என்கிட்ட காசும் நிறைய கிடையாது, எனக்கு ரொம்ப குட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நல்லா இருக்கணும்னா இது ரொம்ப குட்டிலாம் கிடையாதுங்க. கொஞ்சம் நல்ல லக்ஸூரியஸாவே காம்பாக்டான வீடா கொடுத்துருக்கீங்க. இதனோட இடத்தினோட பரப்பளவு எவ்வளவுக்கா?
இடத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 500 ஸ்கொயர் ஃபீட்.
500 square feet.
500 square feet.
வீடு
வீடு வந்து 400 ஸ்கொயர் ஃபீட்ல பண்ணியிருக்கோம்.
400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2 டாய்லெட்டு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு பெட்ரூம்ல attach toilet, stair case. Height எத்தனை பர்சன்ட் ஏத்திருக்கீங்கக்கா?
ஹைட்டு பேஸ்மெண்ட் வந்து கிரவுண்ட்ல இருந்து 4
4 ஃபீட் ஏத்தி கொடுத்துருக்காங்க. நீங்க வெள்ளமே வரட்டும், ஆனா இங்க வராது. செவ்வாப்பட்டுல தண்ணி நின்னுதுன்னு எந்த நியூஸும் நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. சோ மண்ணிவாக்கம் சைட்ல எல்லாம் போனீங்கன்னா எனக்கு தண்ணி நிக்குது அப்படி இப்படின்னு இருக்கவங்களா இப்ப இந்த பக்கம் வராங்க. அக்கா கிரவுண்ட் வாட்டர் எப்படிக்கா இருக்கு?
வெரி ஸ்வீட்டா இருக்கும் தண்ணி.
ஓகே, 10 அடியிலே தண்ணி இருக்கு.
10 அடியிலே தண்ணி இருக்கு.
இங்க பக்கத்துல எல்லாம் வீடு எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு. அக்கா இப்ப சொல்லிட்டீங்க லேண்டு,
500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, 400 build up பண்றோம். ஒரு ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூம் ஒன்று, காமன் பாத்ரூம் ஒன்று, ஸ்டேர் கேஸ்,
காமன் பாத்ரூம் ஒண்ணு, ஸ்டேர் கேஸ் ஒண்ணு, டீக்கு டோர் கொடுத்திருக்காங்க. இங்க ஒரு பாத்ரூம் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, இதுக்கான டோரும் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இங்க வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்திருக்காங்க. நம்ம வாஷிங் மிஷின் போடுவோம்ல, அதுக்கு குளிக்கிறதுக்கு வாஷ் பேஷன் வெளியில இருந்து வந்தா இப்படியே கூட அக்சஸ் பண்ணிக்கலாம்.
washing machine,
இல்ல கஸ்டமைசேஷனும் இருக்கு. எனக்கு உள்ள இது வேண்டாம், அந்த பக்கமே டோர் வைங்கனாலும் அந்த மாதிரி கஸ்டமைசேஷனும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. டீ குட் டோருங்க, அதுவும் பாருங்க சூப்பரா கொடுத்திருக்காங்க. ஒரு மாதிரி 3D எஃபெக்ட்ல கொடுத்திருக்காங்க. ஒரு சில இடத்துல இந்த பிரேம்ஸ் டீ குட்ல கொடுக்க மாட்டாங்க, பட் இங்க பிரேம்ஸும் டீ குட், டோரும் டீ குட், கிரில் கேட் போட்டு கொடுத்துறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஸ்டேர் கேஸ்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன காம்பவுண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கும் ஒரு கேட் போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 22 லட்சத்துல நடக்குமான சத்தியமா நடந்திருக்கு. இந்த வீடே ஓகேன்னா நீங்க வாங்கிக்கலாம், இல்ல இதுல நான் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கிறனால நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன காம்பாக்ட் கிச்சன் எல் ஷேப் கொடுத்துருக்காங்க. விண்டோ வென்டிலேஷனோட UPVC Windows கொடுத்துருக்காங்க. இங்க நல்ல அகல விசாலமான ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க.
self
நீங்க எவ்வளவு ஸ்டப்ஸ் வேணாலும் நீங்க அதுல வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய மாஸ்டர் பெட்ரூம், நம்ம எங்க போனாலும் நைட் தூங்க வேண்டியது இங்கதான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல்ல லக்ஸூரியஸான ஒரு ரூம் இருக்கு. பிளஸ் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். செம்ம சூப்பரா குழந்தைங்க உள்ள வந்துட்டா செம்ம அரட்டை பண்ணிட்டு இருக்கோங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 7 ஃபீட்ல பாத்தீங்கன்னா பாத்ரூம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க வித் ஷவரோட.
வந்தோம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்.
செம்ம சூப்பரா இருக்கு. இந்த வீடு எங்கேயாவது 22 சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதை அழிச்சிடுங்க.
அது ஆமா, பேசுறது வந்து நல்லா இருக்கு சார். கண்டினியூவா பேசுறாங்க.
21 லட்சம் ரூபாய் மட்டுமே. வெறும் 21 லட்சத்துக்கு இப்படி ஒரு வீடு நல்லா சூப்பரா செம்மையா இருக்குங்க. இந்த ரயில்லாம் கூட பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல போட்டிருக்காங்க. நம்ம கட்டினா கூட ராட்ல இரும்புல தான் போட வேண்டியதா இருக்கு. அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. மேலேயும் பாத்தீங்கன்னா கூலிங் ரூஃப் போட்டு கொடுத்துருக்கீங்க.
கூலிங்
இது எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டிக்கா?
வந்து 1000
1000 லிட்டர், 1000 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு சின்டெக்ஸ் டேங்க்ஸும் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. அக்கா, இங்க இருந்து ஏதோ ஒரு அறிவுசார் நகரம் ஒண்ணு இருக்கு, அது எங்கக்கா இருக்கு?
அது ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வெங்கல்.
வெங்கல்ல.
ஆமாம்.
இன்கேஸ் இப்ப டைட்டில் பார்க் அங்க டெவலப் ஆயிருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இந்த இது டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏரியால உங்களுக்கு இடமே கிடைக்காதுங்க, சத்தியமா கிடைக்காது.
இந்த
அப்ப நம்ம ஃபீல் பண்றதை விட இப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை ஹாப்பியா ஜாலியா இருக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கோம். அப்படியே சுத்தி பாருங்க எவ்வளவு வீடு கட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அவ்வளோ வீடுக்கு நடுவுல தான் நம்ம இருந்து எடுக்கிறோம். ஒரு காட்டுலயோ ஒரு மேட்லயோ கிடையாது. வெறும் 21 லட்சத்துக்கு இந்த வீடு வர்த்துன்னா 100% வர்த்து. அக்கா 21 லட்சம் கம்மி தான், ஆனா அதுவே என்கிட்ட இல்லைன்னு கேக்குறவங்களுக்கு என்ன ஆப்ஷன் பார்க்கலாம்?
இப்போ வந்து 90% பேங்க் லோன் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, 90
10% மட்டும் அவங்க ஹேண்ட் கேஷ் வச்சுட்டாங்கன்னா போதும்.
10%னா ஒரு 2.5 லட்சம் ரூபாய் இருந்தா போதுமானது இல்லையா?
2.10, 2,10,000
2.10, 2,10,000 ரூபாய் இருந்தா இந்த வீடு நம்மளுக்கு சொந்தமாயிடும். அக்கா, இங்க வந்துட்டு போறதுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் என்னக்கா இருக்கு?
இருக்குங்க. ஆவடி டு திருவள்ளூர் போகுது.
ம்
ஆவடி டு பாக்கம் ரூட் இருக்குது. பஸ் நம்பர் 572K, 572A.
ம் இது எல்லாமே நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நிற்கும்.
நம்ம சைட்டை சுற்றி போகுது.
சூப்பர். நீங்க இப்படி இறங்கி அந்த நம்பர்ல இறங்கி இப்படி வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல கூட வரலாம். இல்ல நான் ட்ரெயின்ல வந்து பார்க்க போறேன் அப்படின்னாக்கா இவங்க பிக்கப் அண்ட் ட்ராப் உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணிடுவாங்க. அதாவது Railway ஸ்டேஷன்ல இருந்து உங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் ஃப்ரீயா பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்ல நீங்க உங்க ஓன் வெஹிக்கல்ல வரீங்கன்னா நீங்க வாங்கிக்கலாம். சரி, எனக்கு வீடெல்லாம் வேண்டாம், நான் ஆல்ரெடி வீட்ல இருக்கேன், எனக்கு இடத்த பத்தி சொல்லுங்கன்னா நான் இடத்த பத்தி சொல்றேன் வாங்க. அக்கா, இங்க இடம் மொத்தம் எத்தனை ஏக்கர்க்கா போட்டிருக்கீங்க?
9 ஏக்கர்ஸ்
9 ஏக்கர்ஸ் போட்டிருக்கீங்க. இதுல எத்தனை பிளாட்ஸ் போட்டிருக்கீங்க?
ஒரு 82 plots.
82 plots. எத்தனை சோல்ட் அவுட் ஆயிருக்கு?
50% sold ஆயிருக்கு சார்.
50% sold out. ஏதாவது கார்னர் பிளாட்ஸ் இருக்குதா எங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கெல்லாம்?
இருக்குது.
இருக்குது. ஓகே, 21 லட்சத்துல வீடு பார்த்தாச்சு. எனக்கு வீடெல்லாம் வேண்டாம், எனக்கு இடம் வேணும், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வேணும். நாலேஜ் சிட்டி வந்துடுச்சுன்னா இதெல்லாம் வந்து வைரம் மாதிரி, இப்ப தங்கம் ரேட்ல இருக்கு, வைரம் ரேட்டுக்கு ஆயிடும். அதனால நான் இப்ப இன்வெஸ்ட் பண்ண போறேன்னா அதுக்கு சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கு. நீங்க பேங்க் லோனே போகாம நம்ம கிட்டயே வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வச்சிருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு நான் இவர்கிட்ட கேட்டு சொல்றேன். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், இப்ப வீட்டை பத்தி தேவி அக்கா சொல்லிட்டாங்க, அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க.
எஸ்,
எனக்கு இந்த இடத்த பத்தி சொல்லுங்க சார்.
12 ஏக்கர்ஸ் லேஅவுட், ஒரு 160 பிளாட் போட்டோம். ஓவரால்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு 110 பிளாட் வரைக்கும் பிளாட்டாகவே சேல்ஸ் பண்ணிட்டோம்.
110 பிளாட் சேல் பண்ணிட்டா பேலன்ஸ் வச்சு நாங்க என்ன சார் பாப்போம்? கார்னர் எல்லாம் போயிட்டு இருக்கோம்ல.
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஃபேஸ் 1 ஃபேஸ் 2ன்னு ரெண்டு மறுபடியும் புதுசாக ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓ okay
Phase 1 phase 2 golden acres, phase 1 phase 2.
okay
So இதில் வந்து கார்னர் பிளாட்ஸும் இருக்குது, ஈஸ்ட் இருக்குது, நார்த் இருக்குது. நம்ம லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாகவே வந்து தார் ரோடு போட்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே
எல்லாமே 40 ஃபீட் 30 ஃபீட் ரோடு, 24 ரோடு போட்டிருக்கோம்.
ஓகே
இங்கே குடிக்க தண்ணி ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
இங்கே வரும்போது இங்கே செக் பண்ணிக்கலாம்.
நீங்க இங்க தண்ணி புடிச்சு வச்சிருக்காங்க, நீங்க வந்து குடிச்சும் பார்க்கலாம், இல்ல நீங்களே கூட எடுத்து குடிச்சு பார்க்கலாம்.
ஆமாம்
அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்கு. ஆரோ போடணுன்ற அவசியமே கிடையாது. இப்பெல்லாம் நிறைய பேர் ஆரோ போட்டா கூட நம்மளுக்கு ப்ராப்ளம் வருது, இருக்கிற தண்ணி அப்படியே குடிக்கணும், ஆனா அது நல்ல தண்ணியா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறவங்க தாராளமா கண்ணை மூடிட்டு செவ்வாப்பேட் வந்துடலாம். அந்த அளவுக்கு இங்க கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கு, கிரவுண்ட் நல்லா சாலிடா இருக்கு. தண்ணி எவ்வளவு மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கல, அது ஒரு பெரிய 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 பிளஸ். சரி, இப்ப நீங்க கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, இடம் வந்து என்ன பிரைஸ் ரேஞ்சஸ்ல நீங்க கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம்.
அப்ப பாதி சோல்ட் அவுட் ஆயிட்டுன்னா ரேட் ஏத்தி இருப்பாங்கல்ல?
ஆக்சுவலாக ரேட்டு வந்து 1500 rupees.
ம்.
December 31 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது.
ஓகே.
1 ஜனவரி 2025லேருந்து ரேட் வந்து 100 ருபீஸ் இன்க்ரீஸ் பண்ணுறோம்.
ஏங்க சார், ஏன் சார் இந்த கொலவெறி? ஏன்னா அடுத்த வருஷம்.
அப்படி இல்லைங்க, ஆஃபர்னா ஒரு டைம் இருக்கணும் இல்லையா? ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கும் அந்த பெனிஃபிட் கிடைக்கணும் இல்லையா?
ஓகே ஓகே. இன்கேஸ் நான் அட்வான்ஸ் பே பண்ணிட்டேன்னா இதுலயே இருந்திருக்கலாம் இல்லையா?
பண்ணலாம் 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 பண்ணலாம்.
ஓகே சரி. இப்போ 1500 சொல்றீங்க இல்லையா? அது கார்னர் பிளாட்டுக்கும் அதே ரேட்டு தான், நார்மல் பிளாட்டுக்கும் அதே ரேட்டு.
நம்ம கம்பெனி நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
பூந்தமல்லி, மாங்காடு, குன்றத்தூர், OMR, Vellore பண்ணிட்டு இருக்கோம். காஞ்சிபுரம் ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 30-40 ப்ராஜெக்ட் மேலே லேஅவுட் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
2500 பேருக்கு மேலே நம்மகிட்ட பிளாட்டாக வாங்கியிருக்காங்க.
சூப்பர்.
நம்ம கம்பெனி பேசிக்காக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி.
ம்.
ஆல்ரெடி 750 வீடுக்கு மேலே கட்டி எல்லாருக்கிட்டையும் சாவி கொடுத்தாச்சு.
ஓகே.
இப்போ இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஏக்கர்ஸ்ல ஆல்ரெடி போட்ட லேஅவுட்டில் போட்ட பிளாட்ஸில் இப்போ இந்த சைட்டில் மட்டும் ஒரு 20-25 வீடு கட்டியாச்சு.
ம்
எல்லாமே குடியிருக்காங்க.
ம்.
வந்து பார்த்தா தெரியும்.
ஓகே. நீங்க மாண்டேஜ்ல பாப்பீங்க. இப்பயே கூட நான் அந்த பக்கம் திருப்பி காட்டுறேன் பாருங்களேன். அந்த வீட்ல எல்லாம் துணி காயுதா, அங்கெல்லாம் வீடு ஆடுல குடி இருக்காங்க. நம்ம சென்னை சைட்ல இருந்து இங்க வந்து வீடு கட்டி இங்க குடி இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பர்பஸ். இமீடியட்டா நம்ம குடியேறலாம்னா அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. சார், கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கு, நான் குடிச்சு பாத்துட்டேன். பிளாக் டாப் ரோட் போட்டிருக்கீங்க. வேற என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குங்க சார்?
வந்து உங்களுக்கு ஒரு ஏக்கரில் பார்க் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ம்.
கிராண்ட் என்ட்ரன்ஸு, ஆர்ச் கொடுத்துருக்கோம். 24x7 security இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே
சிசிடிவி கேமரா இருக்குது. 3 ஃபேஸ் லைன் இருக்குது. வரவங்க இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
இது DTCP approved, RERA approved project.
ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. அதாவது நீங்க லோனுக்கே போக முடியாது, எனக்கு அந்த மாதிரி சிபில் ஸ்கோர் ப்ராப்ளம் இருக்கு, இல்ல எனக்கு வந்து சேலரி ஸ்லிப்பா இருக்கு, எனக்கு அது கிடைக்காது அப்படின்லாம் ஒரு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு வரப்பிரசாதம். அதுக்கு என்ன ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு கேட்கலாமா சார்? சொல்லுங்க.
வீடுகளை பொறுத்த வரைக்கும் 90% வரைக்கும் பேங்க் லோன் எடுத்து கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே.
90%ல நீங்கள் 10%, ஒரு உதாரணத்துக்கு 20 லட்ச ரூபாயில் நீங்கள் வீடை பார்க்குறீங்க, ஃபைனல் பண்ணுறீங்கன்னா 2 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா பேலன்ஸ் 18 லட்ச ரூபா பேங்க் லோன் எடுத்துக்கலாம் 90% வரைக்கும்.
ம். சூப்பர். ம்
ஸோ லேண்டுக்கு வரீங்க, லேண்டாக வாங்கிக்க போகிறேன் அப்படின்னாக்கா பேங்க் லோன், எந்த பேங்க் லோனா நீங்கள் லோனாக எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஒரு வேளை பேங்க் லோன் எனக்கு கிடைக்கல, இல்லை பேங்க் லோன் போகிற ஐடியா இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, ஒரு 10 லட்ச ரூபாயில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்துட்டீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கே உங்கள் பேரில் பண்ணிவிடுவோம்.
ம் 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 ம். என்ன பாதி அமௌண்ட் கொடுத்தோன்னே ரெஜிஸ்ட்ரேஷனா?
பாதி கொடுத்தா பாதிங்கன்னா உடனே ரிஜிஸ்ட்ரேஷன்.
10 லட்ச ரூபாயில 5 லட்ச ரூபாய் கொடுத்தோன்னே ரெஜிஸ்ட்ரேஷன்.
பேலன்ஸ் இருக்க 5 லட்ச ரூபாயை நீங்கள் 60 மாதம் 5 வருஷம் இஎம்ஐயா எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் பே பண்ணிக்கலாம்.
என்ன சார் சொல்றீங்க? 0% இன்ட்ரெஸ்டா?
0% இன்ட்ரெஸ்ட்.
நிஜமாவா?
நிஜமாவே சொல்கிறேன் நான்.
ஓகே. இந்த மாதிரி யாராவது வாங்கியிருக்காங்களா நம்ம கிட்ட?
வாங்கியிருக்காங்க, முடிஞ்சு போச்சு, சைட்டே முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு 60 பிளாட்டு தான் இருக்குது. அது ஆஃபர்ன்றதால தான் இப்போ உங்களோட ஹெல்ப்பை கேட்டிருக்கோம்.
ஓகே ஓகே. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வெங்கல் அதெல்லாம் டெவலப் ஆயிடுச்சுன்னா, இதை சொன்ன பாத்தீங்களா, தங்கம் வைரம் மாதிரி ஆயிடும். நாங்க கொரோனாக்கு முன்னாடி 400, 500, 700 வரைக்கும் பார்த்ததெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப 1500 விக்குது. இப்பயும் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. நம்ம எல்லா சைட்டும் விட்டுட்டோம், இதையும் விட்டுட்டு வருத்தப்படாம நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் பண்றோம்னா அதுவும் 50% அவங்க 0% இன்ட்ரெஸ்ட்ல தராங்க. அந்த 50% கட்டினதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்றாங்க. தாராளமா நம்பி வாங்கலாம். சரிங்க, கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கு, தார் ரோட் போட்டிருக்கீங்க, கேமரா ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, ஆர்ச் இருக்கு, 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்கு. இமீடியட்டா நான் பண்ணணும் அப்படின்னா அந்த 10% அமௌண்ட் இருந்தாலே நம்ம இடம் வாங்கிக்கலாம்.
பண்ணிடலாம்
50% காசு இருந்தாலே நம்ம மத்ததெல்லாம் முடிச்சுக்கலாம் இல்லைங்களா?
எஸ் எஸ்,
இதுக்கும் லோன் எனக்கு இது பண்ண தெரியாது அது பண்ண தெரியாதுன்னா அதுவும் நீங்க எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க, ஹெல்ப் எல்லாமே.
எல்லா ஃபெசிலிட்டியும் நாங்களே பண்ணி தரோம்.
ஓகே, அதே போல இவர் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, என்னென்ன ஊர்லங்க சார் நம்ம சைட் போட்டிருக்கோம்?
பூந்தமல்லி, மாங்காடு, குன்றத்தூர், ஓஎம்ஆர் பண்ணிட்டு இருக்கோம், காஞ்சிபுரம் பண்ணிட்டு இருக்கோம், வெள்ளூர் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ஓகே, இந்த இடத்துல நீங்க யாராவது சைட் தேடுறீங்க அப்படின்னாலும் ஆன் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த சைட்ஸையும் இவங்க கூட்டு போய் அரேஞ்ச் பண்ணி காட்டுவாங்க. சார் நிஜமா 50% பண்ண உடனே ரெஜிஸ்ட்ரேஷனா?
கண்டிப்பாங்க. என்னங்க, நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் கொடுத்துட்டோம்.
ஏன்னா எனக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர், அதனால கேட்கிறேன் நான். அப்படியா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேஸ் வேற ஏதாவது டவுட் இருக்கு, எனக்கு இதெல்லாம் தெரியல, இந்த டீடைல்ஸ்லாம் எனக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா சாரோட நம்பர் தான் ஆன் ஸ்க்ரீன்ல இருக்கும். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா மொத்த டீடைல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஓகே தானேங்க சார்?
Thank you.
Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி முருகரை வேண்டிட்டு கண்டிப்பா ஒரு இடம் வாங்கி வச்சுக்கோங்க. இன்னைக்கு இது தங்கம் விலை, நாளைக்கு இது வைரம் விலைக்கு விற்கும்.